மணத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமம், பெருமாள் மங்களம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு தம்பதியினர். இந்த இரண்டு தம்பதியினர் அழகான ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கூலி வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அவங்களுடைய குடும்பம் அப்படிங்கிறதுல குறிப்பா இந்த கணேசன் அப்படிங்கிறவருக்கு 4 சகோதரிகள், 2 சகோதரர்கள். மனுஷனுக்கு படிப்பு கொஞ்சம் வருதா அப்படின்னு கேட்டா படிப்பை விட நாட்டம் ஸ்போர்ட்ஸ்ல தான். அதுலயும் உடல் சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் அப்படின்னா இந்த கணேசன் அவர்களுக்கு ரொம்பவே பிடித்திருந்தது. எங்க ஊர்ல எல்லாம் அடிக்கடி விளையாடக்கூடிய விளையாட்டு என்ன அப்படின்னு பார்த்தா கபடி தான். அதுலயும் அந்த மண்ணு செம்மண் இருக்கும் சில இடங்கள்ல, சில இடங்கள்ல கடல் மண் மாதிரியே இருக்கும். அந்த புழுதி பறக்க அதுல போய் கபடி விளையாடுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான சில விஷயம். அந்த மாதிரியான கபடியை தன்னுடைய 7, 8வது வயதிலிருந்தே ஆட தொடங்குகிறார் கணேசன். அப்படி 8வது வயதுல ஆடின அந்த கணேசன் நாளடைவில் அந்த கிராமத்துக்கே அடையாளமாக மாறினார். இப்போதும் அந்த கணேசன் அப்படிங்கிற அந்த வீரனை எல்லோரும் அழைப்பது மணத்தி கணேசன் அப்படிங்கிறது தான். அந்த மணத்தி என்கிற அந்த கிராமத்துக்கு இவர் எப்படி அந்த சுடலை மாடன் மாடன் அப்படிங்கிறவங்க எல்லாம் ஒரு காவல் தெய்வமாக, ஒரு ஊரினுடைய ஒரு தெய்வமாக இருக்கிறார்களோ, அதே மாதிரி அந்த ஊரினுடைய மிக முக்கியமான நபராக அறியப்படுபவர் தான் இந்த மணத்தி கணேசன். தொடக்கப்பள்ளி மட்டும்தான் மணத்தி அப்படிங்கிற அந்த கிராமத்துல இருக்கு. அதன் பிறகு அவர் படிக்கணும்னா கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்டர் தள்ளி போய் தான் படித்தாக வேண்டும். நடந்து போகக்கூடிய அந்த சூழ்நிலையில் தான் அந்த காலகட்டம் இருந்திருக்கும். அவரும் அதை தான் விரும்பி இருப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். ஏன்னா சூழ்நிலையை விட அவருடைய உடலுக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம் கபடி விளையாட்டு அப்படின்னு சொல்லும் போது தினசரி அவர் பங்கேற்ற சிறு சிறு போட்டிகள் கூட வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு நபராக மாறினார் இந்த கணேசன். அதன் பிறகு நடுநிலை பள்ளிக்காக புனித லூசியா நடுநிலை பள்ளியை நாடி அங்க படித்து முடிக்கிறார். பள்ளியில ஓட்டப்பந்தயமா இருந்தாலும் சரி, கபடி போட்டியா இருந்தாலும் சரி, எதுனாலும் ஃபர்ஸ்ட் பேர் கொடுக்கக்கூடிய ஒரு நபரில் இந்த கணேசன் அவர்களும் இருப்பாங்க.
எங்கள் அப்பா அம்மா துணை இல்லாமல் இதை நான் செஞ்சிருக்கவே முடியாது, அவங்க மறுத்திருந்தாங்கன்னா என்னுடைய கனவு கனவாகவே போயிருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதை விட ஒரு ஆசிரியர் இவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உந்து சக்தியாக இருந்திருக்கிறார். அடுத்ததாக அவர் படிக்கணும். அவர் படித்த இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு மாவடி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அதில் காமராஜர் பள்ளியில் படிக்கிறார். அதில் 9வது வகுப்பில் தேர்ச்சி பெறவில்லை. ஸோ அந்த இடத்துல அவருக்கு ஒரு சறுக்கல் வந்தாலும் அடுத்ததாக ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அடுத்த படிப்பை கண்டினியூ பண்ணணும்னா சாயார்புரம் ஹோப்ஸ் பள்ளியில் சேர்ந்து மீண்டும் படிப்பை தொடங்குகிறார். இந்த ஹோப்ஸ் பள்ளியில் கபடி அப்படிங்கிறது கிடையாது. அங்கே இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாக்கி மட்டும்தான். இவ்வளோ நாள் கபடி விளையாண்டுட்டு இருந்தேனே, இனி ஹாக்கி எப்படி விளையாட முடியும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கவே இல்லை. ஒரு கை பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லி ஹாக்கி விளையாட்டில் அவர் ஈடுபட ஆரம்பிக்கிறார். நல்லா இருக்கார், துரிதமாக விளையாடுகிறார். ஆனால் ஆள் பார்க்க கொஞ்சம் பல்காக இருக்காரு, நல்ல மசில் இருக்கே, இவரை ஹாக்கி சாதாரணமாக விளையாடுறதை விட ஹாக்கியினுடைய கோல் கீப்பராக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசிரியர் விரும்புகிறார். அதன் அடிப்படையில் தான் ஹாக்கி டீமில் கோல் கீப்பராக உருவாகிறார். நிறைய டீச்சர்ஸ், ஏகப்பட்ட போட்டிகள், பொறாமைகள் இருந்தாலும் ஏகப்பட்ட ஆசிரியர்களுடைய அந்த ஒரு திட்டமிடுதல், அவருக்கு கொடுத்த உத்வேகம் அவரை நிறைய போட்டிகளில் வெற்றி அடைய வைக்கிறது. பட் ஹாக்கி அப்படிங்கிறதுல நம்ம ஊர் கிராமத்துலேருந்து வெளியில் வரும்போது தான் தெரியும், அது கொஞ்சம் அதை கம்பேரிட்டிவ்லி அது கொஞ்சம் பணக்கார விளையாட்டு தான். அதுக்கான ஹாக்கி ஸ்டிக்காக இருக்கட்டும், இல்லை எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், யூனிஃபார்ம்ஸாக இருக்கட்டும், நமக்கு தேவையான சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வாங்குறதுக்கு ஏகப்பட்ட பணம் அப்படிங்கிறது செலவாகிக்கிட்டே இருக்கும். இல்லை இந்த டூர்னமெண்ட் நடக்கிறது அப்படின்னாலும் அந்த ஹாக்கி எல்லா இடங்களிலுமே இருக்காது, குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். அங்கே போய் விளையாடுறது அப்படிங்கிறதெல்லாம் பணத்தால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதுனால ஒரு கட்டத்தில் அவருடைய அந்த ஹாக்கி விளையாட்டை நிறுத்துகிறார். இந்த இடத்துல தங்கராஜ் அப்படிங்கிற ஒரு ஆசிரியரை பற்றி பார்க்க வேண்டும். எல்லா வரலாற்று அவருடைய வரலாறு நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த தங்கராஜ் அப்படிங்கிறவர் தான் அவருக்கு ஒரு தீராத வெறி இருந்திருக்குங்க. எப்படியாவது இந்தியாவுக்கு ஒரு கபடி வீரரை உருவாக்கிவிட வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட தங்கராஜ் அவர்களிடம் இந்த இவர் சிக்கினாரா இல்லை விதி அவரை கொண்டு அங்கே நிப்பாட்டுச்சா அப்படிங்கிறதுலாம் தெரியல. பட் தங்கராஜ் அவர்களிடம் இந்த கணேசன் அப்படிங்கிறவர் அவருடைய பார்வை விழுகிறது. தங்கராஜ் அவர்கள் கணேசன் அவர்களுக்கு செம்மையான பிராக்டிஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. கபடிக்கு தேவை நல்ல உடல்வாகு, சீக்கிரமாக உடையக்கூடிய எலும்புகளோ சீக்கிரமாக டேமேஜ் ஆகக்கூடிய மசிலோ இருக்கக்கூடாது. டெய்லி எக்ஸசைஸ் அப்படிங்கிறது இருக்கணும். தினசரி 8 கிலோமீட்டர், 3.5 3.5 7 கிலோமீட்டர் நடந்த இந்த மனுஷனுடைய உடல்வாகு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஆனாலுமே அவருடைய உடலுக்கு தேவையான சாப்பாட்டுக்கு தன்னுடைய கை காசுலேருந்து டெய்லி 10 ரூபா 15 ரூபாலாம் எடுத்து இந்த தங்கராஜ் அப்படிங்கிற இந்த ஆசிரியர் என்ன செய்கிறாரு, செலவழிக்கிறார். ஒரு கட்டத்தில் அவர் ஒரு நல்ல கபடி வீரராக மாறுவார் அப்படிங்கிற நம்பிக்கையை கணேசன் அவர்களும் உண்மையாக்குகிறார். வேற லெவல் போட்டியெல்லாம் பங்கு பெறக்கூடிய கணேசன் 18வது வயதில் தூத்துக்குடி மாவட்டத்தின் சிறந்த கபடி வீரராக மாறுகிறார். இந்த 18 வயது அப்படின்னு சொல்றதை விட அடுத்ததா 12வது வகுப்பு படிக்கும்போது அவர் தமிழ்நாடு சீனியர் கபடி அணியில் விளையாடும் வாய்ப்பு அப்படிங்கிறது அவருக்கு கிடைக்குது. சீனியர் அணியில் வாய்ப்பு கிடைத்தது அப்படிங்கிறத விட அவர் எங்கெல்லாம் பிராக்டிஸ் எடுத்திருப்பாரு? அந்த ஊரில் படிக்கிறதுக்கு ஆரம்ப பள்ளி மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம். அப்படிப்பட்ட ஊரில் அந்த நேரத்தில் ஒரு பெரிய பிளே கிரவுண்ட் இருந்திருக்குமா? இல்லை. எங்கள் ஊரை சுற்றி வயல்வெளிகள்லாம் இருக்கிற மாதிரி அங்கேயும் வயல்வெளிகள் இருந்திருக்கு. அந்த வயல்வெளிகளில் அறுவடை முடிந்த பிறகு அந்த களம் அப்படிங்கிறது அப்படியே தான் போட்டிருப்பாங்க. அந்த இடம் ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும். பார்ப்பதற்கு நம்ம ஊர் அந்த கோதா மைதானம்லாம் சொல்லுவோம்ல, அப்படி தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா ப்ராக்டிஸ் எடுத்திருக்காரு. அப்போ வயல்வெளிகள் அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் பயிரிடும்போது எங்கே போய் ப்ராக்டிஸ் எடுப்பது அப்படிங்கிறதுனால அங்கேருந்து மறுபடியும் குறும்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. இந்த குறும்பூர் வர ஓடி வரணும். டெய்லி இதையே ஒரு எக்ஸசைஸாக மாத்துறார். ஓடி வர்றது, வெறும் காலிலே ஓடி வந்துடுவாரா மனுஷன். இந்த குறும்பூர் அப்படின்னு சொல்லும்போது சின்னதாக ஒரே ஒரு துணுக்கு செய்தி, குறும்பூர் பரோட்டா அப்படிங்கிறது ரொம்பவே ஃபேமஸ். ஸோ இந்த குறும்பூர் வர 8 கிலோமீட்டர் வந்து மறுபடியும் ப்ராக்டிஸ் எடுத்து மனுஷன் அடுத்தடுத்த வெற்றியை அடைகிறார். கபடி மட்டும் இல்லாமல் 100 மீட்டராக இருக்கட்டும், 500 மீட்டர் ஓட்டப்பந்தயமாக இருக்கட்டும், இதுலேயும் நிறைய பதக்கங்களை வென்றாலும் அவருடைய மனசு முழுக்க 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 கபடி மட்டும்தான் இருந்திருக்கு.
இதுக்கு நடுவில் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பல சோக நிகழ்வுகள், ஏகப்பட்ட ட்விஸ்ட், கபடி விளையாட்டில் இருக்கக்கூடிய அங்கேயும் இருக்கக்கூடிய சில பல அரசியல் அப்படிங்கிறதெல்லாம் அவரையும் கொஞ்சம் அசைத்து பார்த்தாலும் மனுஷன் காலமாடனாச்சே, எல்லாத்தையும் முட்டி மோதி ஏகப்பட்ட வெற்றியை பதித்து ஆசியாவிலேயே இப்படி ஒரு கபடி வீரரா அப்படிங்கிற பெயரை எடுக்கிறார். எக்ஸாக்டாக இப்போலாம் அவருக்கு ஷூ வாங்குறதுக்கெல்லாம் பணமே இல்லை போல. ஒரு ரொம்ப வருடங்களுக்கு பிறகுதான் அவருடைய காலுக்கு ஷூ வந்தது அப்படிங்கிற ஒரு வரலாறும் இங்கே பதிவு செய்யப்பட வேண்டியதுதான். ஓட்டப்பந்தயத்துக்கோ இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு இப்போ கிரிக்கெட்டாக இருக்கட்டும், இதற்கு பயிற்சி எடுக்கிற மாதிரிலாம் கபடிக்கு அவ்வளோ சீக்கிரமாலாம் பயிற்சி எடுத்துட முடியாதுன்னு சொல்கிறாங்க. காலை கட்டி இருக்கக்கூடிய வெயிட் அப்படிங்கிறதும் இல்லாட்டி டயரை உருட்டுறது ரொம்ப கடினமான பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த கபடிக்கு தகுந்த மாதிரி அவருடைய உடலும் மனதும் தயாராகும். ஸோ இந்த மாதிரியான கடின முயற்சிகள், கடின பயிற்சி, அது கூடவே அவருடைய உடல்வாகு, அவர் வளர்ந்த விதம், ஏகப்பட்ட இடங்கள் அவருக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள், இதெல்லாம் தான் அவரை வெற்றியாளனாக மாற்றியது. இதனால தான் மணத்தை கணேசன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் உலகம் போற்றக்கூடிய ஒரு கபடி வீரராக மாறி 1993 தமிழ்நாடு மின் வாரியத்துறையில் விளையாட்டு பிரிவின் மூலமாக அரசு வேலையும் கிடைத்தது. கிட்டத்தட்ட அதன் பிறகு கூட 10 வருடங்கள் கபடி விளையாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியா அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய கபடி போட்டிகளில் சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறார். 1994 கபடியில் ஆசிய சாம்பியன் பட்டத்தையும் வென்று அசைத்திருக்கிறார். இதனாலதான் அவருக்கு 1995 விளையாட்டுக்கான அர்ஜுனா விருது என்பதும் கிடைத்தது. கபடி விளையாட்டில் அர்ஜுனா விருது பெற்ற இரண்டாவது தமிழர் இவர்தான். இதன் பிறகு வேற யாருக்குமே கபடியில் இன்னும் அர்ஜுனா விருது கிடைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட ஒரு நபருடைய ஒரு